பெரிய காரியம். பட்டின சுவாமிகள் எழுதுன அந்த பாட்டு தான். அதை போய் அந்த பெரிய காரியத்தை போனோன்னா பணத்தை வச்சுக்கிட்டு எல்லாம் அழுவாங்க. ஐயோ போயிட்டாரே போயிட்டாரே இவர் போயிட்டாரே அப்படின்னு அழுவாங்க. இவன் மட்டும் போகாமல் இருந்துருவானா? பட்டின சுவாமிகள் போய் கேட்குறாங்க, என்னப்பா இது, எனக்கு ஒன்றும் புரியலப்பா. பத்தும் புகுந்து பிறந்து வளர்ந்து பட்டாடை சுற்றி முத்தும் பவளமும் பூண்டு ஓடி ஆடி முடிந்த பின்னே செத்து கிடக்கும் பிணத்தருகே இனி சாகப் போகின்ற பிணங்கள் கத்தும் காட்சி என்ன கான் கைலாபுரி நாயகனே கேட்குறாங்க. இதே மடையனா இவன் அழுதுட்டு இருக்கிறான். சரி உணர்ச்சியில் அழுகுற ரைட்டு, நானும் வரேன் நானும் வரேங்கிறானே, என்னடா அது, நீ போயிட முடியுமா? நீ போயிட முடியுமா? ஒரு அடி தாண்டி போயிட முடியுமா உன்னால? என்ன பண்ண முடியும் உன்னால? செவுத்துல போய் முட்டிட்டு அழுதா எந்திரிச்சிருவானா? ஒன்றும் பண்ண முடியாது. உன் ஆட்டாமைக்கு நீ அழுகுற அவ்வளவுதான். ஆனா நீ சாக போற, அதை முதல்ல புரிஞ்சுக்கிறா. சாகிறதுக்கு முன்னாடி ஏதாவது செஞ்சுக்க. சாகிறதுக்கு முன்னாடி ஏதாவது இறையருளை கொஞ்சமாவது வாங்கிட்டு போ. வந்துட்டா போற, அதுக்கு முன்னாடி எதையாவது ஒண்ணு வாங்கிக்க, ஒரு விதையாவது விதைச்சு.